Hi friends, welcome to Vincy's Kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம sathumavu cake எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த சத்து மாவில் வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு 1.5 கப்பு சத்து மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து 1.5 கப் சத்து மாவு நம்ம எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா மையாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் அடித்து வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சீனி போட்டுக்கலாம். ஏற்கனவே சத்து மாவில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை அல்லது சீனி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சீனி போடுவேன். சீனி வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். சீனி போட்டு ஒருக்கா அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு 2 முட்டையை ஒரு இதில் பாத்திரத்தில் அடித்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கு பிறகு இது கூட ஒரு 1/4 கப்பு எண்ணெய் விட்டுறேன். இப்போ நம்ம இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் ஆகி நான் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு ஜல்லடை எடுத்து அதில் வந்து நம்ம அந்த அடித்து வச்சுருக்க மாவை போடணும் ஃபஸ்ட்டு. அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம இதை எடுக்கும்போது இந்த மாதிரி ரிப்பன் கட் பண்ணுற மாதிரி விழணும். தெரியுதா? இந்த மாதிரி விழுந்துச்சுன்னா இது வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு இதை நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்குள்ளே கொஞ்சமாக மைதா மாவு தட்டிட்டு எல்லா இடத்துலையும் நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம இதில் பீட் பண்ணி வச்சுருக்கதை இதில் ஊற்றி நல்லா டேப் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ஏர் பபிள்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்படி கொஞ்சம் மேலே புஃபிலாம் வரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வந்து நம்ம ஓவனில் வச்சிடலாம். இதை வந்து நான் 10 நிமிஷம் 140 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து 15 நிமிஷத்துக்கு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம இதை வந்து கூட்டி வச்சுக்கலாம். 25 நிமிஷம் நான் இதை வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். இதை நம்ம குத்தி பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. பாருங்கள், இந்த கம்பியில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம டீமோல்டு பண்ணி எடுத்து பார்க்கலாம்.
ஆறின பிறகு இந்த சைடை லைட்டாக இப்படி எடுத்து விடுவோம். சுற்றி எடுத்து விட்டுட்டோன்னா ஈஸியாக வந்துடும். இப்படி எடுக்கும்போதே அது நல்லா சாஃப்டாக இருக்குன்னு தெரியுது. இப்போ ஒரு பிளேட்டை கமத்தி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பீஸ் கட் பண்ணி காணிக்கிறேன். இப்போ நான் இதை எடுத்து காணிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நமக்கு சுவையான sathumavu cake ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக அப்படி சாக்லேட் சிரப் விட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணோன்னா சூப்பரான கேக்கு சத்து மாவில் ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு அப்படியே நமக்கு வந்து சாக்லேட் கேக் மாதிரியே இருக்கும். இது குழந்தைகளுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது போன்ற வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.